அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் கிரக பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாம் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டில் இந்த குரு பெயர்ச்சியால் 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு, எப்போ குரு பெயர்ச்சி நடக்குது, இது எல்லாமே நாம் எப்போ இருந்து எது வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு குரு பகவானே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா ராசிக்காரர்களுக்குமே நிறைய பலன்கள் சொல்லப்படுதுங்க. குறிப்பாக நம்ம வாழ்க்கையில் இது இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த கிரக பயிற்சிகள் தான் அதுக்கு காரணம். இது மட்டும் இல்லாமல் நாம் இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட நல்ல ஒரு பலன் கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கேன், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்போ தான் தீர்வு கிடைக்குமோ, நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, இந்த கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது அப்படின்னு எல்லாம் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு தீர்வு கிடைக்கும். இந்த உங்களுக்கு பலன்கள் மட்டும் இல்லாமல் பில்லி, சூனியம், ஏவல், வசியம் இது போன்ற அனைத்திற்குமே இங்கு பலன்கள் சொல்லப்படுது. சரி, நாம் இப்போது குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த 14/5/2025 புதன்கிழமை இரவு 11:20 குரு பகவான் மிதுன ராசியில பெயர்ச்சி அடைகிறாரு. நிகழக்கூடிய இந்த விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 31 கிருஷ்ணபட்ச துவதியை திதி கேட்டை நட்சத்திரம் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் குடிபெயர்கிறாரு. கடந்த ஒரு வருட காலமா ஸ்திர வீடான சுக்கிரனுடைய ரிஷப ராசியில அமர்ந்து சில படிப்பினைகளை சொல்லி கொடுத்த குரு பகவான் இப்போ உபய வீடான புதனுடைய மிதுன ராசியில 14/5/2025 முதல் 1/6/2026 வரை அமர்ந்து ஆட்சி செய்வார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இனிமே 12 ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு குரு பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பதால குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து போனாலும் சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. மறைந்திருக்கக்கூடிய திறமைகள் உங்களுக்கு வெளிப்படும். விஐபிகள் அறிமுகமாவார்கள். குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்ப்பதால பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். தாயாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி போகும். மகளுக்கு நல்ல ஒரு மணமகன் அமைவாங்க. குரு பகவான் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல பார்க்கறதால சகல வகையிலும் உங்களுக்கு லாபம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். காரிய தடைகள் விலகும், சொத்து பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும் என்று சொல்லலாம்.
அடுத்ததாக ரிஷபராசி. குரு பகவான் ரிஷபராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறதால எதிர்பார்த்தவர்கள் விலகி செல்வாங்க. ஆளுமை திறன் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். மருத்துவ செலவுகள் குறையும். குரு பகவான் 8வது வீட்டை பார்க்கிறதால எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். திட்டமிட்டபடி அயல்நாட்டு பயணங்கள் உங்களுக்கு நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் தேடி வரும். தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி வரக்கூடும். அடுத்ததாக மிதுனம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறதால குழந்தை பேறு வாய்க்கும். பிள்ளைகள் வழியில நன்மை உண்டாகும். பூர்வீக சொத்தால ஆதாயம் உண்டாகும். மகளுக்கு கல்யாணம் கூடி வரும். வீட்டில் தாமதமான சுப நிகழ்ச்சிகள் இனி கோலாகலமாக நடக்க போகுது. மேலும் குருவினுடைய பார்வை விழுவதால எதிர்பார்க்கக்கூடிய பணம் ஓரளவு வந்து சேரும். அரசியல்வாதிகள் நிறைய ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்ததாக கடகம் ராசி. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வையிடுறாரு. தாயாருடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கூடா பழக்கம் வழக்கம் உங்களுக்கு உள்ளவங்க நட்பை துண்டிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வழக்குகள் இழுபறியாக இருக்கும். பழைய கடன்களில் ஒரு பகுதியை பைசல் பண்ணக்கூடிய காலகட்டம். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். ஷேர் மூலமாக பணம் வரும். இருந்தாலும் சேமிக்க முடியாதபடி செலவுகளும் துரத்தலாம். ஆரோக்கியம் கண்டிப்பாக கூடும். முன்கோபத்தை குறைத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு 3ஆம் வீட்டை குரு பார்க்கிறதால இளைய சகோதரர் வகையில் இருந்த கசப்பு உணர்வு நீங்கும். சமுதாயத்தில் அந்தஸ்து உயரும். உங்களுடைய முன்னேற்றம் பலரையும் வியக்க வைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். குரு பகவான் 5ஆம் வீட்டை பார்க்கிறதால குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களை கேட்டு வாங்குவீங்க. மேலும் எதிர்பார்த்த வகையில் பணம் வந்து சேரும். முடிந்தவரை சேமிக்கிறது நல்லது. மேலும் சொந்த பந்தங்களுடைய வருகையால் வீடு களை கட்டும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும். அடுத்ததாக கன்னிராசி. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்கிறதால உங்களுடைய பேச்சில் முதிர்ச்சி தெரியும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். இருந்தாலும் வீண் சந்தேகத்தை தவிர்த்து விடுவது நல்லது. குரு சுக வீட்டை பார்க்கிறதால தாயாருடைய வருத்தம் நீங்கும். வங்கி கடன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். குரு பகவான் 6ஆம் வீட்டை பார்க்கிறதால பழைய கடன்களை ஒரு பகுதியை தீர்க்க வழி பிறக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. ராசியை குரு பகவான் பார்க்கிறதால சோர்வு நீங்கி உங்களுக்கு உற்சாகம் பிறக்கக்கூடும். ஆரோக்கியம் மிக சிறப்பாக அமையும். உங்களுக்கு தோற்ற பொலிவு கூடும். தயக்கம் தடுமாற்றம் எல்லாமே நீங்கி போகும். கையில பணம் புரளும். வருங்காலத்தை மனதில் கொண்டு சேமிக்க தொடங்குவீங்க. குடும்பத்துல கலகலப்பான சூழல் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள மனம் விட்டு பேசுவீங்க. பலருக்கும் நகை ஆபரணங்கள் வந்து சேரும். செய்தொழிலில் இருந்து வந்த கடின நிலைகள் மாறலாம்.
இது மட்டும் இல்லாமல் 5ஆம் இடத்தை குரு பார்வையிடுவதால் வெகு காலமாக பிள்ளை பாக்கியத்திற்காக காத்திருந்த அன்பர்களுக்கு பிள்ளை பேறு கிடைக்கும். வாகன வசதி பெருகும். குலதெய்வ பிரார்த்தனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். அடுத்ததாக விருச்சகம். குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறதால குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தாரினுடைய பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். அதே அளவு விமர்சனங்களும் எழலாம். எதிர்பார்த்தபடி பண வரவு இருக்கும். உறவுகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கி போகும். அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கான காலகட்டம். அரசியல்வாதிகள் பரபரப்போடு காணப்படுவீங்க. குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கறதால மறைமுக பண வரவு, திடீர் பயணங்கள் கூடி வரலாம். அடுத்ததாக தனுசு ராசி. ராசியை குரு பகவான் பார்க்கிறதால அழகு இளமை கூடி வரும். எதிலுமே துல்லியமாக திட்டமிட்டு வெற்றி பெறுவீங்க. மனதில் இருந்த குழப்பங்கள் சஞ்சலங்கள் அனைத்தும் விலகி போகும். புது உற்சாகம் பிறக்கும். சொந்த ஊரில் மதிக்கப்படுவீங்க. ஊர் விசேஷங்களில் முன்னின்று நடத்துவீங்க. புதிதாக குளம் வெட்டுவது, கிணறு அமைப்பது போன்ற பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. மேலும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக கூட அமையலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீண் பழிகள் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. அடுத்ததாக மகரம் ராசி. குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறதால குடும்பத்தில் சந்தோஷம் நிரம்பி இருக்கும். பல வகையிலும் பண வரவு உண்டாகும். எல்லா விஷயங்களிலுமே வெற்றி உண்டாகும். பேச்சில் நிதானம் பிறக்கும். வழக்கில் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த சந்தேகம் தீரும். தம்பதியினர் இன்னைக்கு மூன்றாம் நபர் தலையிட்ட அனுமதிக்காமல் இருக்கிறது நல்லது. பணி சுமை உங்களுக்கு உண்டு என்றாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகளை பற்றி தலைமை இடத்துல புகார் கொடுக்கக்கூடிய எண்ணத்தை விட்டு விடுவது நல்லது. சொந்த ஊரில் உங்களுடைய செல்வாக்கு கூடியிருக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி. குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதால புது உத்வேகம் பிறக்கும். அதே போல விஐபிகளுடைய அறிமுகம் அவர்களால் ஆதாயமும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்கறதால தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சேமிக்கக்கூடிய அளவுக்கு பொருள் வரவு உண்டாகும். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதால தொழில் வியாபாரத்தில் அதிரடி முன்னேற்றம் இருக்கும். இழுபறியான வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். மனைவிக்கு விலை உயர்ந்த பட்டு புடவை, தங்க ஆபரணம் வாங்கி கொடுப்பீங்க. மேலும் அடுத்ததாக மீனம் ராசி. குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறதால பயணங்கள் உங்களுக்கு உண்டு. அவற்றால ஆதாயம் ஏற்படலாம். எல்லா வகையிலுமே செல்வாக்கு அதிகரிக்கும். குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கிறதால உத்தியோகத்துல முன்னேற்றம் உண்டு. நீங்க எதிர்பார்த்த பதவி, சம்பள உயர்வு உரிய நேரத்துல வந்து சேரும். சிலருக்கு வேறு நிறுவனங்கள்ல இருந்தும் புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறதால மறைமுகமான பண வரவு உண்டு. எதிர்பார்ப்புகளை தாண்டி முன்னேறுவீங்க. எல்லா வகையிலுமே வெற்றி அடையக்கூடிய யோகம் உண்டாகும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யோகா, தியானம் இவையெல்லாம் செய்வது ரொம்பவே நல்லது. அரசியல்வாதிகளுக்கு ஆதாரமற்ற யாரையுமே விமர்சிக்காம இருக்க வேண்டியது நல்லது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த குரு பெயர்ச்சி பற்றி 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.